மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. நேற்று சந்தையில் பார்த்தீங்கன்னா ரேஸ் மாடு நிறையா வந்துருக்கு. நீங்கள் பார்க்க போனால் 1 2 3 4 ஜோடி. இந்த சைடு 2 3 ஜோடி இருந்துச்சு.
இங்கே அப்படியே வந்து ஒரு சொல்லிட்டான் உன் பாட்டிக்காரன்.
ஒரு பாகுபலி காளை நிற்கிது. இன்றைக்கி பால் மாடு சந்தை மாடு எல்லாமே ரேட்டு குறைதான். ஒரு பசு நல்லா கலசல் நினைக்க மாடு வண்டியை விட்டு இறக்கவே இல்லை அப்படின்னு இருக்குது. காளை மாதிரி இருக்குது. நீ melapalayam சந்தையில் ரேட்டு எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. 30 ரூபாய்க்கு கூடிய மாடு கூட 25 ரூபாய்க்கு தான் இருக்குது. அதுவும் இன்றைக்கி ரேஸ் காளை வந்து ரொம்பவே ஜாஸ்தி, ஏகப்பட்ட ரேஸ் காளை வாங்க ஆளே வரல. ஏன்னா இங்கே ஒரு அது ஒரு காளைப்படுத்துறதுக்கு இன்னொரு காளை நிற்கி. பஸ்ஸு ஃபுல்லாகவே மாடு தான். இன்னொரு காளை நிற்கிது. அண்ணா
ஒவ்வொரு பார்த்தோன்னா கொஞ்சம் மூடி ஏறுதுன்னு நினைக்காது.
என்ன விலைண்ணே?
ஆ 1.5 சொல்லிக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
என்ன விலை? 1,05,000.
1,05,000.
இது எங்கள் ஊரில் தானே?
பாவூர் சத்திரம்.
பாவூர் சத்திரத்தில் தான்.
ம் ஆமாம்.
நீங்கள் வளர்த்ததா? வாங்கி தான் வந்திருக்கீங்களா?
இல்லை இடையில வாங்கினதா?
வாங்கினதாண்ணா. என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஆ ஆ
என்ன விலைக்கு வாங்கியிருப்பீங்க?
95,000 ஆயிருக்கு. ஆ
95,000 வாங்கிருக்கீங்க. இது வாங்கி எவ்வளோ நாள் இருக்கும்?
வாங்கி ஒரு 3 மாதம்.
3 மாதம் வருதானே?
ம்
எவ்வளோக்குன்னு வாங்கியிருப்பிய?
95 95,000.
95ஆ?
எந்த ஊருண்ணே? நம்ம
பாவூர்
பாவூர் சத்திரம்.
பாவடி சத்திரம்.
நமக்கு வீராணம். வீராணம். ஆ சரி.
இப்போ எவ்வளோக்குண்ணே கேட்காங்க?
ஆ 90 வரைக்கும் கேட்காங்க.
இப்போ எவ்வளோ கேட்காங்க? 90 வரைக்கும் கேட்காங்க.
ம் ஒன்றுனா கொடுத்துடலாம்.
எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க? 1 லட்சம் 5,000 ரூபா லாபத்தில் தான் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துடலாம்.
அப்போ 3 மாதம் வளர்த்ததுக்கு பிரயோஜனம் இல்லை.
என்ன செய்ய, ரொட்டேஷன் ஆகும்ல அப்படி.
ஆ காலை ரேஸ் காலை. வரேன் வரேன்.
இல்ல சாரா வந்துருக்கு, இதெல்லாம் எடுக்கால. ஏம்ல இவன் பாடாப்படுத்தான். சார் அங்கே போய் எவ்வளோ நேரம் சொல்லுவான். ஆனா வேட்டியை வந்து போட்டு நிக்காம
என்ன விலைண்ணா ஜோடி?
80 ரூபா சொன்னான்.
85 ரூபாயா? இப்போ தான் வந்து இறக்குறீங்க தானே?
இப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு வண்டி
ஆ ரேஸுக்காகுமா? உழவுக்கு தான் ஆகுமா? ம் பார்க்கலையா? நமக்கு தெரியாதுல்ல. ஆ சரி.
என்ன விலைண்ணா ஜோடி?
என்ன இது 80 ரூபா சொல்லுங்க.
ஆ, 80 ரூபாயா? என்ன விலை கேட்காங்க?
என்ன விலை கேட்டாங்கண்ணா?
அப்படியா? ஆமாம் நமக்கு. ஆ அப்படியா?
80 ரூபா தருவான். 80 ரூபா தருவான்.
சரி விடு விடு, சரி சரி விடு, விடு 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 விடு, வாக்கிய மாட்டதா வாக்கிய மாட்டதா போரட்டா. சரி விடு, வாக்கிய மாட்டதா, வா வா விடு விடு, எனி விடுடா. டேய் நீ என்ன வேணாம் சந்தை விடாமா. டேய் எத்தனை மாடு விட்டா விடு விடு விடு, மாட விடு மாட விடு விடு மாட விடு. சரி மாட விடு, அவன் தானே பேசி விடு, மாட விடு விடு. நீ மாடை விடுன்னு சொல்லியா சொல்லி, நீ மாடை விடு. மாமா நீங்க மாடை விடுங்க, மாமா நீங்க மாடை விடுங்க. ஏ விடுடா, மாடை விடுடா, மாடை விடு. பாப்போம் என்ன நாங்க கலக்காதான் இன்னைக்கு. யாரு 45க்கா? 45 எவன் தரான்?
இது என்ன விலைண்ணா ஜோடி?
உண்டு
ஜோடி என்ன விலை?
என்ன ரெண்டு கொட்டை கொண்டு வந்துட்டேன்.
ஆமா, இன்னைக்கு வேணுமா?
கையில கூடுனா கையில விடுற ரூபாய்
60,000 ரூபா.
60,000 ரூபாயா?
சொன்னேன்.
கலர்லாம் மாறி இருக்குது சந்தனம், மாறப்பட்டுருக்குதியா?
60,000 ரூபா கேட்காங்க.
போ போட்டு போ, கட்டு போட்டு போட்டு புடி மாட புடி
என்ன கேக்குது சந்தனம்?
சரி, எப்படி வேணும் உங்க மதிப்பு கேளுங்க.
எப்படி போட்டு மாடை விட்டு பாரு, விட்டு பாரு. இல்ல இல்ல கேர விட்டு பாரு, மாடை விட்டு பாரு, போ மாடு கேர
ஒட்டு தானே சந்தனத்துக்கு தெரியாதுமா இது.
கேர விடாம விட்டு பாக்கிட்டு கேர வாங்கி தராங்க. ஒன்னும் இது பண்ண போட்டு போட்டு முன்ன கொண்டு வா. ஏய் ஏ விட்டு பாரு.
ஒரு ஜோடி கண்ணாரம்.
அதான் தெரியும் உனக்கு.
இங்கே மாடு பார்த்து குத்திடாம.
எந்த ஒரு மண்ணே?
சொர்ண பால்.
சுரண்ட மாடா?
ஆமாம் ஆமாம், பண்ணையில் நடந்தது.
பண்ணையில் நடந்ததா? என்ன விலை சொன்னீங்க?
1.5.
1.5 லட்சமா?
ஆமாம்.
என்ன விலை கேட்காங்க?
இது கேட்கல.
கேட்கல தானே. என் மாடு பாயுமாண்ணே?
பாயாது மாடெலாம் பாயாது.
மாதிரியா ரெட்டக்கர் போட்டுருக்கீங்க?
வேறு மாட்டை கந்து மேலே ஏறி.
எத்து விழுது தானே? சரி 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 சரி. மாடு எவ்வளோ பெரிய மாடாக இருக்குண்ணா? பண்ணையில் நடந்திருக்குன்னா மாடு சேரே கூட்டுருவாங்கண்ணே.
ஆமாம்
சரி, இது காங்கேயம் கிராஸ் மாதிரி தான் இருக்குண்ணே. காங்கேயம் உங்களும் கிராஸுண்ணே.
ஆமாம்.
சஞ்சய், என்ன ரெண்டு ஒட்டங்கட்டி கொண்டு வந்திருக்கியா? என்ன விலை?
ஒரு 55 ரூபா இல்லை.
55? பல்லு போட்டா பல்லு போடாதா? பல்லு போடாதா? உழவு அடிச்சாச்சா?
வண்டி மட்டும் போட்டுருக்கு.
வண்டி மட்டும் போட்டிருக்கா? சரி சரி. எந்த ஊரில் உள்ளது இது?
இது மேலே குச்சால சைடு.
குச்சால சைடில் உள்ளதா? இப்போ என்ன விலைன்னா கொடுப்ப?
ஒரு 52 50க்கு மேலே வந்தால் கொடுத்துரும்.
50க்கு மேலே தான் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்காண்டாம்.
நான் தெரியும் ஐயா.
இது என்ன விலைன்னா கண்டி ரெண்டும்
இது 40.
40 ரூபாயா?
ஆமாம்.
கண்ணாரம் சுத்த கண்ணாரம்ண்ணே. வண்டிக்கு ஆகும். என்ன விலை கேட்காங்க?
38.
38க்கா?
ஆமாம், அதுக்கு மேலே இல்லை, கொடுத்துடலாம்.
அதுக்கு மேலே யாரும் கேட்கலையா? 40 ரூபான்னா கொடுத்துருவியே. சரி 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 சரி.
வழக்க சூப்பர் மாடு,
ஆமாம், கலர் நல்ல கலர்லா,
நல்ல சுத்தம், எலும்பு நல்லா இருக்கு.
நல்லா சிம்முன்னு இருக்குல்லண்ணே. 11.
பால் மாடு பாலா கறக்க போறோம்.
எந்த ஊரில் உள்ள மண்ணே? எந்த ஊரில் உள்ளது? அவங்க உள்ளதா? என்ன விலை சொன்னாங்க?
அவங்க மாடு அது தெரியாது.
என்ன விலை சொன்னாங்க? அப்படியா?
வச்சிருக்க சொன்னாரு, வச்சிருக்கேன். இந்தா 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 இருக்காருல்ல, அவர் தான் வியாபாரி.
ஆ சரி சரி.
வியாபாரி வியாபாரி கூப்பிடுறா, அண்ணாச்சி கூப்பிடுறா. அவர்கிட்ட கேளுங்க.
என்ன விலைண்ணே ஜோடி?
ஜோடியா?
ஆமாம், கொஞ்சம் தள்ளினுங்க.
ஜோடி 75 ரூபா சொன்னான். பாருங்க.
75?
ஆமாம், எல்லாம் அடிச்சாச்சு.
உழவெல்லாம் அடிச்சாச்சா?
ரேஸுக்கு ஆகும்.
ரேஸுக்கு மாடு தானே?
ஆமாம், புது மாடு.
சரி சரி. புது மாடு தான். பல்லு எத்தனை இருக்கும்?
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்தாச்சு தானே? இப்போ ஓட்டலாம்.
ஒரு வயசு, ஒரு வயசு.
ஓ சரி சரி. கால் கையெல்லாம் நல்லா துப்புரவாக இருக்கண்ணே.
சுத்தமாக இருக்குது.
உங்கள் பேர் என்ன?
கணேசன்.
கணேசன் அப்படி தானே?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
97 89 36 08 32.
ஆ 89. ஆ ஆ 32. மாடு வேணா வாங்கலாம் அப்படி தானே?
நம்மகிட்ட மாடு வேணால் இந்த மாடு வாங்கலாம். ஆமாம், இது அவருக்குள்ள அண்ணாச்சி உள்ளது.
இந்த மாடு யாருக்குள்ளதானே? அவங்க தானே? என்ன விலை சொன்னாங்க அவங்க?
ஆமாம், அவங்க 50 ரூபா சொல்லுவாங்க.
50 ரூபா சொல்லுவாங்க அப்படி தானே?
ஆ
மாடு நல்லா பெரிய மாடாக இருக்குண்ணே. மீட்ரு கூட ஆகுமாண்ணே?
ஆமாம், ரேஸுக்கு உள்ள மாடு தான், ரேஸுக்கு போகும்.
சரி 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 சரி. பல்லு இப்போ சேர்ந்து 4 இருக்கும் அப்படி தானே?
பல்லு 2 வயசு ஆயிடுச்சு.
2 வயசு ஆகிட்டு. சரி சரி. மாடு அட்டகாசம் பண்ணது அண்ணன் மிரட்டி பிடிக்காரு. ஒத்தே தில்ல பிடிச்சிருக்காரு.
ஏன்னா இந்த யாருக்கு என்ன இருக்கீங்க?
அமர்ந்துட்டு. ஓ காளையா? இந்த காளை ஏதோ ஒரு போஸ்ட்டில் கூட பார்த்தேன்னா கேரளாவில் உள்ள காளை. கிட்ட நிற்கிது வந்து கேரளாவில் உள்ள காளை.
ஜெய் ஏதோ காலில் அடிபட்டுருக்குன்னு நினைக்கிறேன். காலில் கொண்டு தான் கால் நடக்க முடியாமல் தான் வந்துச்சு. கால் ஏதோ செப்பு நவுண்டுன்னு நினைக்கிறேன். காலைல நாங்கள் கேட்டோம், அப்போ அவங்க ரொம்ப அப்படியா. ஜெய் ஒரு தேனி கொட்டை சூப்பர் கொட்டை இருந்துச்சு. எங்கே நிற்குன்னு தெரில. அது நல்லா படபடப்பாக இருந்து. ஆனால் மாடு விற்காம தான் நிற்கி. லட்ச ரூபாய்க்கு காலை வாங்கிட்டு வராங்க. லேசாக காலில் இது அடிபட்டதோட இங்கே 20,000 30,000 விற்காங்க.
அவர் கூட வரணும்.
இல்லை நாட்டு கண்ணுக்குட்டி ரெண்டு ஒரு ஜோடி நிற்கி. ரேட்டு 45 ரூபா கேட்பாங்க அப்படியும். ஒரு காலையை பிரிச்சுட்டாங்க. இன்னொரு காலை நிற்கி. காலையில் ஒரு தேனி கூட்டம் வந்துச்சு, அது காணும்.